திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் நகராட்சிக்குட்பட்ட மடவிளாகம் தெரு, திருவாரூர் வட்டம் தண்டலை ஊராட்சிக்குட்பட்ட எழில்நகர், கீழகாவதுகுடி ஊராட்சிக்குட்பட்ட சிதம்பர நகர் ஆகிய பகுதிகளில் கொரோனா நோய் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதி என அறிவிக்கப்பட்டுள்ள பகுதிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வே.சாந்தா அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மாவட்ட ஆட்சித்தலைவர் வே.சாந்தா அவர்கள் தெரிவித்ததாவது: திருவாரூர் மாவட்டத்தில் கொரோனா நோய் தொற்று பரவாமல் தடுக்கின்ற வகையில் பல்வேறு தொடர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் வெளி மாவட்டம், வெளி மாநிலம் மற்றும் வெளிநாட்டிலிருந்து வருபவர்களை அவரவர் வீடுகளில் தனிமைப்படுத்திக் கொள்ளவும், தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ளுகின்ற வகையில் வீட்டை விட்டு வெளியில் வருவதை தவிர்த்திட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மற்றும் சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள், இரத்த அழுத்த நோயாளிகள் மற்றும் உடல்நிலை சரியில்லாதவர்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதை தவிர்த்திட வேண்டும். வீட்டை விட்டு வெளியில் வரும்பொழுது கண்டிப்பாக முகக்கவசம் அணிந்து வர வேண்டும். பொது இடங்களில் சமூக இடைவெளியினை பின்பற்றிட வேண்டும். அடிக்கடி கிருமிநாசினி கொண்டு கைகளை கழுவிக்கொள்ள வேண்டும். மேலும் 45 வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் அருகிலுள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் போடப்படும் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொள்ளுமாறு தமிழக அரசால் வெளியிடப்பட்டுள்ள அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை கடைபிடித்து கொரோனா நோய் தொற்றிலிருந்து தம்மை பாதுகாத்து கொள்ள மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குமாறும், அதிக வெப்பநிலை நிலவும் இந்த காலநிலையினை கருத்தில் கொண்டும் முதியோர்கள் மற்றும் சிறார்களை தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் வே.சாந்தா அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். இவ்வாய்வில் உதவி இயக்குனர் ஊராட்சிகள் பழனிசாமி, திருவாரூர் வட்டாட்சியர் நக்கீரன், திருவாரூர் நகராட்சி ஆணையர் பொ. சண்முகம் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர்.